ஒரு சின்ன போது விஷயம் ஒன்று சொல்கிறேன் ஜெய் பாபாக்கு. நிறைய பேர் சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் வந்து சண்டை நிறையா இருக்குது, சண்டை நிறையா இருக்குது, சண்டை நடக்குது, எங்கள் வீட்டுக்காரனுக்கு என்ன செஞ்சாலும் சண்டை நிறையா இருக்குது, சண்டை நிறையா இருக்குது. அதனால் ஒரு சின்ன போது ஒரு கதை ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. இதேமாரி ஒரு வீட் ஒரு வீட்டில் ரெண்டு புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. இப்போ பார்த்தாலும் அவங்க வீட்டுக்காரன் அந்த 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 லேடிஸ்கிட்ட டெய்லி சண்டை போட்டுக்கிட்டு இதை பார்த்து அந்த வீட்டுக்காரம்மா என்ன பண்ணாங்கனாக்கா, இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்டாங்களாம், இந்த மாதிரி என் வீட்டுக்காரங்க டெய்லி சண்டை போட்டு நான் என்ன பண்ணுறது? அதுக்கு பக்கத்தில் என்ன சொன்னாங்களா, யாராவது பா சாமியார்கிட்ட தேடி போங்க, போயிட்டு அவங்கக்கிட்ட எதனா பண்ணி கொடுத்தாங்கன்னா எதனா வாங்கிட்டு வந்து உங்கள் புருஷனை கட்டி விடு, உங்கள் வீட்டுக்காரர் சரியாயிடும்னு சொன்னாங்க. அதேமாதிரி அந்த மா அந்த வீட்டுக்காரம்மா என்ன பண்ணாங்களாம், தேடி ஒரு பாபா கிட்ட போனாங்களாம். போனோடனே அந்த பாபா என்ன சொன்னாராம், என்னம்மான்னு கேட்டாராம். அதுக்கு அந்த வீட்டுக்கார அம்மா என்ன சொன்னாங்களாம், இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு டெய்லி சண்டை போடுறாரு, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த பாபா என்ன சொன்னாராம், ஒரு சிங்கத்தோட மீசை முடி எடுத்துகிட்டு வந்தாக்கா நான் உனக்கு தாவித்தேன் செஞ்சு தருவேன் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அந்த அம்மா இந்த மாரி நான் சிங்கத்தை முடி எங்கே, சரி சரிங்க நான் எடுத்துகிட்டு வரேங்கன்னு சொல்லிட்டு அந்த அந்த அம்மா வந்து கிளம்பி சிங்கத்தை தேட போயிட்டாங்க. அவங்கள எங்கெங்கே விசாரிச்சாங்க, இந்த மாதிரி நம்ம பக்கத்து வீட்டு காட்டில், நம்ம பக்கத்து ஊரில் ஒரு காடு இருக்குது, அந்த காட்டில் ஒரு சிங்கம் இருக்கும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அந்த அம்மா ஒரு நாள் கிளம்பி போய் பார்த்தா அந்த சிங்கம் அங்கே படுத்துருந்துதான். அந்த அம்மா மேலே சொன்னதான், இது கூணு எப்போ பார்த்தாலும் ரத்தமே குடிக்கிற அந்த சிங்கத்துக்கிட்ட நாம் எப்படி மீச முடி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா என்ன பண்ணாங்களாம், சரி எப்படியாவது மீச முடி வேணும்ன்ட்டு டெய்லியும் அந்த சிங்கத்துக்கு கறி, ஆட்டுக்கறி, அந்த கறி இந்த கறின்னு டெய்லியும் கொண்டு போய் அந்த சிங்கத்துக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்படி கொடுத்துட்டோடனே அந்த சிங்கத்துக்கும் அந்த அம்மாவுக்கும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிடுது, ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ஃப்ரெண்ட் ஆனோடனே உடனே அந்த அம்மா அந்த சிங்கத்தோட மீசை முடி எடுத்துக்கிட்டு அந்த பாபா கிட்ட போனாங்களாம். அதுக்கு அந்த பாபா கிட்ட போனோடனே, இந்த மாதிரி பாபா நான் அந்த சிங்கத்துக்கிட்டேருந்து அந்த முடி மீசை முடி நான் எடுத்துன்னு வந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு அந்த பாபா என்ன சொன்னாராம், எப்போ பார்த்தாலும் ரத்தத்தை குடிக்கிற ஒரு சிங்கத்துக்கிட்ட நீ எப்படி இந்த முடியை வாங்கின அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த அம்மா என்ன சொன்னாங்களாம், இந்தமாரி அந்த சிங்கத்துக்கு நான் டெய்லியும் கறி கறி கறியாக கொண்டு போய் போட்டேன், அந்த சிங்கம் நானும் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம், அதனால் அந்த சிங்கம் நான் மீசை முடி பிடுங்கும்போது எனக்கு எந்த பிரச்சனையும் பண்ணலை அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கு அந்த பாபா என்ன சொன்னாராம், ஒரு எப்போ பார்த்தாலும் ரத்தம் குடிக்கிற சிங்கக்கிட்ட நீ சும்மா அழகாக பழவி பேசி அந்த சிங்கத்துக்கிட்ட இருந்து முடி பிடுங்கின, அந்த சிங்கத்தோட உன் வீட்டுக்காரனா இது தொடி வீட்டுக்காரங்கிட்ட கூட பாசமாக இருந்தாக்கா, பாசம் அன்பாக பேசினாக்கா அதுலேயும் உனக்கு நல்லதே நடக்குமா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு புரிஞ்சிச்சாம். அப்போ நம்ம டெய்லி வீட்டில் என் வீட்டுக்காரங்கிட்ட சண்டை போடுறது, அவங்க பண்ணுறது இதை பண்ணலாம், அப்போ என் வீட்டுக்காரன் என்கிட்ட சண்டை போடுறான், அப்போ நம்ம இதெல்லாம் பண்ணாத, நம்ம பாசமாக இருந்தாக்கா எங்கள் வீட்டுக்காரர் என் கூட பாசமாகவே நடப்பார் அப்படின்னு நினச்சிட்டு அந்த அம்மாவுக்கு புரிஞ்சுக்கிச்சாம். அதேமாரி இது வந்து எல்லாத்துக்கும் உண்டு, இப்போ பெண்களுக்கும் உண்டு, ஆம்பளைக்கும் உண்டு. அதேமாரி நீங்கள் ஒருத்தங்களை ஒருத்தரை புரிஞ்சு நடந்துக்கிட்டனால தான் வீட்டில் சண்டைன்றது எப்பவுமே வராது. எல்லாத்துக்கும் நன்றி. ஜெய் பாபாஜி.